இந்த சூரியன் செவ்வாய் கிரக சேர்க்கைக்கு சொத்து விஷயங்கள், அதாவது இது நில ராசிகள்ல இருந்து செவ்வாயும் அங்க வலுவா இருந்தாருன்னு வச்சுங்களேன், தந்தைக்கு அதிகப்படியான சொத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதுல இன்னொரு விஷயமும் பார்க்கணும். இந்த செவ்வாயும் சூரியனும் எந்த ராசியில இணைஞ்சு எது வலுவா இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து. இப்ப மகரத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் உச்சமாயிருவார். உச்சமாயி சூரியனோட சேர்ந்தார் அப்படின்னா அதை குரு, இப்போ ஒருவேளை கடகத்துல இருந்து குரு பார்க்குதுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கெல்லாம் அபரீதமான சொத்து இருக்கும். அந்த மாதிரி அமைப்புலாம் வந்து ரொம்ப ரேர். இன்னொரு விஷயம், அப்பாவுடைய சொத்து எனக்கு கிடைக்குமா, அவர் எனக்கு எழுதி கொடுப்பாரா அப்படின்ற கேள்விக்கெல்லாம் விட எங்க போய் பார்க்கணும் தெரியுமா? சூரியனும் செவ்வாயும் ஜாதகத்துல இருந்ததுன்னா அப்பா சொத்து கண்டிப்பா கிடைக்கும். அந்த மாதிரி அந்த இணைவு இருந்ததுன்னா எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த சொத்து கைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல முக்கியமா சனியோ ராகுவோ சேருது அப்படின்னா தான் நம்ம கவலைப்படணும். அதோடைய அளவை கம்மி பண்ணிரும், இல்லாட்டி அதுல அதிகப்படியான பிரச்சனைகளை கொடுத்து.